வணக்கம்ங்க, நாங்க பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல சார் பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்காரு. ஒரு காவல்துறையா இருக்காரு. காவல்துறை டிபார்ட்மெண்ட் நம்ம வந்து அவர் மதிச்சு இது பண்ணுவோம். அவர் வந்தாரு. சார் பாத்தீங்கன்னா அவர் வந்துட்டாருங்க 7 மணிக்கெல்லாம். நான் எட்டிகால வர வரைக்கும் டிராபிக் மழைய வர முடியல. அதனால இதை 10:30 மணி ஆயிடுச்சு. வெயிட் பண்ணியிருந்தாரு. என்னால எனக்காக வெயிட் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி சார். வண்டி எடுத்துட்டாருங்க. உண்டாய் சாண்ட்ரோ ப்ளூ கலர் போட்டாங்கல்ல, இப்ப பாண்டிச்சேரிக்கு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஷாப் வீடியோ போட்டு 7வது வண்டிக்கு இது. காலைல டிசைர் கொடுத்தேன். அப்புறம் இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் 5வது வண்டி டிசைர், 6வது வண்டி ஒரு அட்வான்ஸ் ஒன்று ஆயிடுச்சு. இது 7வது வண்டி கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம் நம்ம. அதனால நம்மளோட நிறுத்தி வந்து வாங்கி போறாங்க. வெயிட் பண்ணி கூட வாங்கி போறாங்க. அந்த எட்டிகால வந்து வேற லெவல்ல இருக்கு அந்த எட்டிகா. நாளைக்கு வண்டி இருக்குமா சோல்ட் அவுட் ஆயிருமான்னு எனக்கு தெரியாது. வண்டி அதை பின்னாடி நிக்குது. அதில் தான் வந்து அதில் தான் வீட்டுக்கு போக போறேன். இந்த புக் கொடுக்குறேன். அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றது தான் இந்த புக் கொடுக்குறேன். அவர் வாங்கி பேசுங்க சார். நீங்க
நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றேன். அண்ணனை ஒரு 5 வருஷமா நான் ஃபாலோ பண்றேன். இருந்தாலும் அண்ணன் போடுறப்பெல்லாம் நான் பார்த்துட்டே இருப்பேன். என்ன வண்டி போடுறேன்.
யார்கிட்ட ஒர்க் பண்றீங்க நீங்க? நீங்க யார்கிட்ட ஒர்க் பண்றீங்க சொல்லுங்க.
நான் டிஜிபி கிட்ட ஒர்க் பண்றேன். அதனால அண்ணனை நான் ஒரு 5 வருஷமா ஃபாலோ பண்றேன். இன்னைக்கு பார்த்த உடனே சட்டன்னு அந்த வண்டியை போட்ட உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து நான் வண்டியும் வாங்கணும், நான் அண்ணனையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்தேன். அப்படியே நான் வண்டியும் வாங்கிட்டு அண்ணனும் பார்த்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வாங்க, வந்து நல்ல வண்டியா எடுத்துட்டு போங்க. அண்ணன் எப்ப கொடுத்தாலும் தரமான வண்டியா கொடுப்பாரு. எல்லாரும் நம்பி வந்து வாங்கலாம்.
சரி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லபடியா வச்சுங்க, நல்லா இருக்கும் வண்டி. சரி சார், நன்றி.
வணக்கம், நன்றி நன்றி நன்றி.
10:30 மணிக்கிட்ட எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறேன். அதனால இந்த வெயிட் பண்ணி எடுத்துன்னு போறாங்க. ஒரு தெளிவான வண்டி. சேஸ் நம்பர் கூட நாங்க செக் பண்ணிடுவோம். காவல்துறை தான் வந்து எடுக்கிறாரு. நல்ல வண்டி நம்ம கொடுப்போம். நல்லா இருந்தோம்னா கொடுப்பேங்க. நல்லா இல்லைன்னா என்னைக்குமே தர மாட்டேன். அடுத்தது நம்மள்ட்ட இன்னொன்னு சாண்ட்ரா இருக்கு, மான்சா இருக்கு, ஜைலோ இருக்கு, பொலியரோ இருக்கு, ஓம்னி இருக்கு.
நீங்க பாருங்க, நான் சொல்றேன்.
இதுதாங்க இருக்கு. எல்லா வண்டியும் சொல்லிட்டு அதான் நிக்குது பாருங்க எட்டிகா.
எம்ஏன்னு ஸ்டார்ட் ஆகுதுங்களா?
ஆமாங்க.
இப்படி வச்சு பாருங்க, நான் சொல்றது அப்படியே
இன்னும் ஒண்ணு வந்திருக்கு, இன்னும் டீட்டெயில் வரல. அதுவும் சொல்றேன். ஏன்னா நான் வெளியே போயிட்டு இருந்தாலும் எனக்கு தெரியல அதோட டீட்டெயிலு. நாளைக்கு சொல்லிடுறேன். எட்டிகா வேற லெவல்ல இருக்கு, பக்கா கண்டிஷன்ல இருக்கு. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இல்லைன்னா என்னைக்குமே தர மாட்டேன். நைட்ல கூட என் வண்டி குவாலிட்டியா இருக்கும், தரமா கொடுப்போம்.
என்னையா? ம் ம் ஓகே.
தரம் இல்லைன்னா பிஸ்மில்லா காசுல எப்பவுமே கொடுக்க மாட்டேங்க.
HR 7 M 23
Bismillah காசுல தெளிவா விடணும். அதனால தாங்க பேரு. பாண்டிச்சேரி தமிழ்நாட்டுல எவ்வளவு எடுத்துட்டாங்க.
237 195.
இப்ப பாண்டிச்சேரி கஸ்டமர் வந்து எடுக்கிறாங்க. தரமா கொடுப்போம். அதனால தான் நம்மள்ட்ட வந்து தேடி வந்து எடுக்கிறாங்க. நம்ம கரெக்டா இருக்குங்களா சார்?
கரெக்டாக இருக்கு சார்.
சரி சார், சரி சார்.
நல்லது நல்லது சார்.
பொறுப்பா வச்சுங்க. நல்லா இருக்கு வண்டி, நல்லா இருக்கு, வச்சுங்க.
வண்டி சூப்பராக இருக்குது.
சரி சார்.
அண்ணனை பார்த்ததுக்கு ஒரு நல்ல வண்டியா எனக்கு கொடுத்துட்டாரு.
ஐயோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி சார்.
அதனால மன நிறைவோட நான் பாண்டிக்கு கிளம்புறேன்.
சரி சார், நைட்ல போறீங்க, உஷாரா போங்க.
கண்டிப்பா சார்.
சரி சார், நன்றி சார், நன்றி.
நல்லது சார், நல்லது சார், நல்லது.
ஏத்துங்க சார்.
Okay sir.
வண்டி எடுத்துட்டாருங்க. இதை கிளம்ப போறாரு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். என் சப்ஸ்கிரைபர் தான் எடுத்துட்டாரு. சரவணன் அவர் பேரு. இந்த கமெண்ட் பண்றவர் தான், என்ன கமெண்ட் பண்ணிருக்கிறவர் தான், வாட்ஸ்அப்ல யூடியூப்ல வந்து கமெண்ட் பண்றவர் தான். பக்கா கண்டிஷன் இருந்துச்சு. ஒரு தெளிவான வண்டி சோலோட் ஆயிடுச்சுங்க. நம்பி நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க. இதை பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்காங்க. இன்ஜின் நாய்ஸே இருக்காது, புகையும் தள்ளாதுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்கக்கூடாது என்ன பொறுத்த வரைக்கும். சரிங்க சார். புக்கு பேக்ல வச்சுங்க.
போகும்போது பேக்கில் வச்சு
பேக் எடுத்துருந்தீங்களா? மொபைலு சார்ஜர் போட்டுருந்தீங்களா? எல்லாம் எடுத்துட்டீங்களா? சரி சார், டிஃபன் பண்ணிட்டு போங்க.
போகும்போது டிஃபன் பண்ணிட்டு போவோம். புக்கோட போனோம், வண்டியில வச்சுடாதீங்க.
சரி சார், சரி சார்.
ஆ.
போயிட்டு எனக்கு கால் பண்ணுங்க நாளைக்கு. சரி சார், நல்லபடியா போயாங்க. நன்றி நன்றி. காசு பணம் என்னங்க இருக்கு, நம்பி வந்து வெயிட் பண்ணி எடுக்கிறாங்க பாருங்க. அதுதாங்க நான் பேர் எடுத்து நம்ம இருக்கிறோம்னா அது கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். இப்ப போது எவ்வளவு தூரம் போகுது, எதுனா புகை கிக தள்ளுதா பாருங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். பிஸ்மில்லா காசுல கிளம்பிடுச்சு வண்டி. அந்த இடமே காலி ஆயிடுச்சுங்க. நானே நினைச்சு பார்க்கல இந்த 3 நாள்ல இது மொத்தம் காலி ஆகும்னு. ஏன்னா நம்ம கொடுத்த நல்லது என்ன நான் நம்புறத விட என் மக்கள் என்ன ரொம்ப நம்புறாங்க. அதான் இருக்கு. கண்டிப்பா நம்புறவங்களுக்கு தான் நல்ல பொருள் எடுத்து கொடுப்பேன். கண்டிப்பா கால் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல குரூப்ல சேர்ந்துருங்க. அதிகமா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்துனே இருங்க. இதை எட்டிக்கா வந்துச்சு, அதில் தான் வந்தேன். வரதுதான் மழை, சரியான மழைங்க. அதனால கொஞ்சம் ஸ்லோவா தான் வந்தேன். ஏன்னா நம்ம பொறுமையா வந்தாதான் ரொம்ப கரெக்டா இருக்கணும். நம்ம பொறுமையா தான் வருவோம். வண்டி சூப்பரா இருக்கு, வந்து நிக்குது பாருங்க. நாளைக்கு அப்டேட் போடுவேனா இல்ல வித்துருவேனான்னு எனக்கே தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும். நாளைக்கு கால் பண்ணிட்டு வாங்க, இல்ல கிளம்புறவங்க கிளம்பிருங்க. வண்டி அவ்வளோ ஷோரூம் கண்டிஷனு. இதை வந்துட்டு 300 கிலோமீட்டர் வந்து நிக்குது இப்போ வண்டி. இது வேற லெவலுங்க. வண்டி இன்ஜின்ல இருந்து எல்லாமே டாப்பு பக்காவா இருக்கு. அடுத்தது இனோவா ஒன்று வந்திருக்கு, அது டீட்டெயில் ஒன்றும் வரல, அப்டேட் பண்றேன். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னத்துக்கு என்ன பார்த்து கமெண்ட் பண்றவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றிங்க.